இன்னைக்கு நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வக்கீல் ஐயோ கட் பண்ணிக்க. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போக போகிறோம். எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வக்கீல் kulamangalam. ஐயோ இரு,
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இப்படிவா போர்டு தெரியுதா? தெரில. சரி அப்படியே
என்னென்ன சொல்றான் பாருங்க.
நீங்கள் மேலே ஏறி எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம அங்கே போய் மேலே ஏறி காலையில் ஏறுறோம் அப்படின்னா,
அங்க என்ன கிணற வெட்டிக்கிட்டு இருக்காங்க பேசியா?
இப்போ வந்து நம்ம kulamangalam கட்டுத்தரை கட்டுது kulamangalam இரு இரு அப்படியே எடுத்துக்க, கட் பண்ணாத. வணக்கம் என் பங்காளி, மதுரை மைந்தன் மன்குமார் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரோட பாலமேட்டில் தான் இருக்கிறோம். இன்னைக்கு ஒருத்தரோட கட்டுத்தரை போக போகிறோம். அவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம kulamangalam vakkiltirupathi ஐயாவோட கட்டுத்தரைக்கு தான் போக போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய பேர் நம்ம இந்த ஒரு கைக்குச்சி தமிழன் ஐயாவோட வீடியோவும் சரி, இவர் மங்கத்தேவன்பட்டி கணேஷ் கருப்பி அண்ணனோட வீடியோவை போட்டதுக்கும் சரி, நிறைய பேர் என்கிட்ட கேட்டதுக்கான இது என்ன அப்படின்னா, என்ன பங்கு இப்படி போட்டுக்கிட்டு இருக்கீங்க, பழைய மாதிரி வந்து மேலே ஏறி வீடியோ எடுத்து இந்த விளையாட்டு மாடு வீடியோலாம் எடுப்பீங்க, எங்களுக்கு நிறைய ஃபோட்டோ தருவீங்க. ஏன்னா வந்து நம்ம நிறைய பேருக்கு வந்து ஃபோட்டோ வீடியோலாம் வந்து கொடுத்துருக்கோம். அதனால வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடியோ போடுறது தான் இனிமேல் வந்து வாய்ப்புகள் அதிகம். ஏன் அப்படின்னா, நம்ம ஒரு ஜல்லிக்கட்டுக்கு போய் ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுக்கிறதுக்குள்ள நம்ம அங்கே மேலே ஏறி உட்காந்தோம் அப்படின்னா, காலையில் போனோம் அப்படின்னா ஜல்லிக்கட்டு முடிகிற வரைக்கும் நம்ம நம்மளால் இறங்க முடியாது. அதுவும் இல்லாமல் மேலே ஏறி உட்கார்றதே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அதனால வந்து நம்ம அதையெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு குறைச்சிக்கிட்டுங்கிறத விட நிப்பாட்டிட்டு இந்த மாதிரி வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. இப்போ நம்ம இப்போ நம்ம போட்டிருக்க இந்த நம்ம கைக்குச்சி தமிழன் ஐயாவோட வீடியோவும் சரி, நம்ம கணேஷ் கருப்பி ஐயா அண்ணனோட கட்டுத்தரை போயிருந்தோம் அந்த வீடியோவும் சரி, அதுதான் நம்மளோட தொடக்கம் அப்படிங்கிற மாதிரி தான் இனிமேல் நான் வீடியோ போட போகிறேன். இப்போ வந்து நம்ம vakkiltirupathi ஐயாவோட கட்டுத்தரைக்கு போயிட்டு அவர் ஏற்கனவே வச்சிருக்கக்கூடிய காளைகளையும் இப்போ புதுசாக வாங்கியிருக்கக்கூடிய காளைகளையும் பார்த்துட்டு இப்போதான் kulamangalam நெருங்கி போய்கிட்டு இருக்கோம். இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கரெக்டாக kulamangalam முன்னாடி ஒரு ஊர், அது என்ன ஊர்னா மெய்யப்பன்பட்டி. மெய்யப்பன்பட்டி கரெக்டாக வந்தாச்சு. மெய்யப்பன்பட்டி தாண்டி இன்னும் அவ்வளோதான். இந்த காற்றுல போனாலே முடியெல்லாம் இப்படியே நின்னுக்குது. நம்ம kulamangalam டீம்ல வந்து நம்ம வடிவேலு அண்ணனுக்கு காலையில ஃபோன் பண்ணோம். காலையில ஃபோன் பண்ணி வரோம்னு சொல்லி சொன்னோம். பத்தாம் மணி இப்பயே கிட்டத்தட்ட ரெண்டே கால் ஆகி போச்சு. இப்போ ஏன்னா நம்ம கொஞ்சம் வேலையில இருந்தனால கிளம்புற கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. அதனாலதான் மற்றபடியெல்லாம் வேணும்னு லேட் பண்ணல.
ஏன் இந்த vakkiltirupathi ஐயா கட்டுத்தரை எங்க இருக்கு? வக்கீல் vakkiltirupathi ஐயா சொல்லுவாங்கல்ல, kulamangalam vakkiltirupathi, அவங்க கட்டுத்தரை எங்க?
ஆமாம், அவர் எங்கே இருக்காரு கேட்குறீங்களா?
கட்டுத்தரை எங்க இருக்குன்னு கேட்குறோம்.
கட்டுத்தர ராவத்தொட்டு கோயில் எங்கே இருக்கு?
ஆ,
சின்ன ராவத்தொட்டு கோயில் எது இருக்கு? பெரிய ராவத்தொட்டு கோயில் தள்ளி இருக்கு.
சின்ன ராவ்.
சின்ன ராவத்தொட்டு கோயில் உச்சி மரமும் பட்டியல் போட்டு ஆத்துக்கரை ஆத்துக்கரையில் இருக்கு.
ஆ,
நேர போனீங்கன்னா அந்த ஆத்துக்கரையில் அந்த கல்லை பார்ப்பீங்க. அந்த கல்லுக்கிட்ட கொட்டாரு.
கல்லுக்கிட்டே இதுல இந்த ரோட்ல.
இதே ரோட்ல இதே சின்ன ராவத்தொட்டு கோயில் இது எங்க அங்கே சொல்லுவாங்க.
சரிங்க சரிங்க சரிங்க
அதுக்கு எதிர்த்தாப்புலவே அவங்க கொட்டா. யாரையும் கேட்காம நேர போனீங்கன்னா ஒரு பாலம், இந்த மாதிரி தண்ணி விடுற பாலம் இருக்கு.
சரிங்க
அந்த பாலத்துக்கு எடுத்தாப்புல அந்த கோயில் இந்த மாதிரி பாலம் இருக்கு.
சரிங்க.
அங்க இருக்கு பாலம் மாதிரி இருக்கு.
ஆ சரிங்க. ம்
தண்ணி விடுகிற இடத்துல பக்கத்துல கோயில், அங்கே எதிர்த்தாப்புல கொட்டா இருக்கு.
சரிங்க சரிங்க சரிங்க.
போங்க.
போ போ. ஐயா டீட்டெயிலாக சொல்லிட்டா நீ நம்ம யார்ட்டையுமே கேட்க வேண்டியது இல்லை போல. இதே ரோட்லேயே நேராக போ. புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படிங்கும்போது எவ்வளோ சிக்கல் இருக்கு. அதே தெரியல, இதுலயே மாடு ஏற்றிட்டு வராங்க என்னன்னு தெரியல. இவ்வளோ குண்டும் குழியுமா இருக்கே. இல்லை வேற ரூட் எதுவும் வச்சிருப்பாங்களா என்னன்னு தெரியல. கரெக்டாக kulamangalam வந்துட்டு போனடிங்கன்னு சொன்னாப்புல வடிவேல் என்ன. இப்போ நம்மளே சரி லேட் ஆகிட்டோம், நேரம் நம்மளே கிளம்பி அப்படி நம்மளே கேட்டு கேட்டு போயிடும்னு வந்தாச்சு.
என்ன இது?
போ போ போ. இது சால்னாவோட போட்டோ போட்டிருப்பான், நான் போட்டிருந்தாங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த அந்த கோயிலெல்லாம் வீடியோவில் பார்த்துருக்கீங்க எனக்கு தெரிஞ்சு. இதே தான் இதே வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. பிருந்தாவனம் அப்படியே இருக்கு. பார்த்தீங்கன்னா இப்போதே நம்ம கரெக்டாக vakkiltirupathi ஐயாவோட கட்டுத்தரைக்கு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா இங்கே ஃபோட்டோவே இவ்வளோ பெருசாக ஒன்று இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவரோட ஃபோட்டோ ஒன்று இருக்குது. என்னடா ஜும்மா மாட்டிக்கிது. இந்தா பார்த்தீங்கன்னா நான் இப்போ எதை வச்சு இதை கண்டுபிடிச்சேன்னா இந்த பிருந்தாவனம் அப்படிங்கிற ஒரு இதை வச்சு தான் கண்டே பிடிச்சேன். சரி வாங்க இப்போ நம்ம அப்படியே உள்ளே போவோம். ஒரு செட்டு போடணும்னு பார்க்கணும். நம்மளால எவ்வளோ பெரிய இடம்லாம் நம்மளால வாங்க முடியுமான்னு தெரில, பார்ப்போம். சரி, என்ன விற்கனெல்லாம் இங்கே தான் இருக்காரு. இங்கே அவர் தானே வர சொன்னார், நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லி தான் வர சொன்னார். இங்கே பேய் இங்கேயானே இருக்கு. பேயை தானே பார்க்க மெயினாக வந்தது. எங்கண்ணே? இங்கே நந்தாலாம் இங்கே தான் நிற்கிது.
இது நந்தா, அது பீஷ்மா அண்ணே. இந்த தொட்டப்பநாயனூர்ல ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்குனது அர்ஜுனா.
ஆ அதேதான் அர்ஜுனா.
ஆ, நம்ம இப்போ செருப்பை மட்டும் இப்படி கழட்டி வச்சுட்டு வந்துடுறோம்.
இல்லை அப்படியே
அதே அதே ஆ இந்தா நிற்கிறாப்புல போய். எங்கண்ணே இங்கே நீங்களே ஒரு வாடி மாதிரி செட் பண்ணியிருக்கீங்க.
இது வாடி அவுத்து போடாது.
சரிண்ணே சரி.
இப்போதான் கட்டி வச்சோம். சும்மா அந்த புதுசாக கொண்டு வரோம்ல கிடமாடு, அதை போட்டு அவுத்து போட்டோம்.
ஆமாம்மா. சரி. நீ நந்தா இங்கே நிற்கிது, பீஷ்மா, அர்ஜுனா.
இந்த அர்ஜுனா
சரிண்ணே.
அது போயிடுச்சு.
போயிடுச்சா?
ம்
சரிண்ணே சரிண்ணே. நாங்கள் உங்கள் மைக்கு மட்டும் வச்சிருவோம்ண்ணே. நாங்கள் ஆன்ல தான் இருக்கு, ஆன்ல தான் இருக்கு.
சரி ஆ போ.
சரி. ஆ சரிண்ணே. என்னண்ணே இப்போ ராஜன் உங்களோட வீடியோ எடுக்க போகிறீங்களா?
இல்லை அதெல்லாம் வீடியோ எடுத்து தான் இருப்போம். இப்போ கொஞ்ச நாள் எடுக்கிறது இல்லை.
ஆ சரி.
எல்லாம் பசங்க பூரா எல்லாம் வெளில எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்களா.
ஆனால் நீங்கள் வெளிநாட்டில் வேலை பார்க்குறேன்னு சொல்லி வீடியோலாம் போட்டிருந்தீங்களே.
ஆமாய்யா வந்துட்டேன்.
ஆ
அப்புறம் ஜல்லிக்கட்டே இல்லைங்க. அப்புறம் இப்போ நானும் போனேன் மலேசியாலாம் ஜல்லிக்கட்டு நடந்துச்சுல்ல, அங்கேயும் போனோம்.
ஆ ஆ சரிண்ணே.
ஒன்றும் அந்தளவுக்கு ஒர்த்தா இல்லை. நானும் வேலைக்கு போனால் வேலையும் ஒன்றும் செட் ஆகிற மாதிரி தெரில.
ஆ ஆ
நமக்கு ஜல்லிக்கட்டை விட்டு வெளில இருக்க முடியல, அதனால வந்துட்டேன்.
சரிண்ணே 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 சரிண்ணே.
சரி அதான் வேடிக்கையை முடிச்சுட்டு சிங்கப்பூரில் போய் அப்படியே ஒரு ஆறு மாதம் வேடிக்கை இருக்காது, ஒரு ரவுண்டை போட்டு அப்படியே ஜாலியாக இருந்துட்டு வந்துடும்.
ஆ ஆ ஆ ம் ம் சிங்கப்பூர்லேயும் வேடிக்கை நடக்குதா?
சிங்கப்பூரில் நடக்காது, மலேசியாவில் நடக்கும்.
அம்மா.
மலேசியாவில் நம்ம ஆளுங்கள்லாம் இருக்காங்கல்ல, அதனால் மலேசியாவில் இந்த பொங்கல் டைமில் மட்டும் நடத்துவாங்க சும்மா.
ஆ ஆ ஆ சரிண்ணே சரிண்ணே.
அவ்வளோதான்.
இது என்னண்ணே புது வரவா?
நான் இது புதுசாக எடுத்துருக்கேன் கடையில
சரிண்ணே சரிண்ணே.
எடுத்து நான் அவுக்கல, இப்போ தான் மூக்கு மூக்கே குத்தி போட்டுருந்தேன், பேரும் வைக்கல, இப்போ தான் கொண்டு வந்து போட்டிருக்கோம் இதை.
பேருண்ணே? ஆ ஆ
இது ஆனால் நாட்டு மாடு தான்,
சரிண்ணே. ஆ ஆ ஆ
இதெல்லாம் இல்லை.
சரிண்ணே சரிண்ணே.
மாடு இப்போ தான் ஆறு பல்லு, இதுக்கப்புறம் தான் விளையாட்டு புல்லு.
ம் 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 ம்
இதுக்கப்புறம் அதான் உடம்பு கொஞ்சம் ரெடி பண்ணி தான் வைக்கணும்னு வச்சிருக்கோம்.
சரிண்ணே சரி. அதெல்லாண்ணே இந்த அந்த மாடு அதெல்லாம் வண்டி ரேஸுக்கா?
புரியல. அதான் அந்த இந்த வா என்ன ஆ அந்த ஃபர்ஸ்ட் ப்ரைஸில் வாங்கினாங்களே, அந்த ஒரு மாடுக்கு இதை ப்ரைஸாக கொடுத்தாங்கல்ல, பாலமேட்டில் தான் நினைக்கிறேன்.
ஆமாம்மா ஆமாம்மா.
அது என்ன ஒரு ரூபா பாலமேடா அவனியாபுரம் மாடா?
ஆ ம் நம்ம வீடியோலாம் பார்த்துருக்கீங்களா யூடியூப்ல?
மாதிரி நம்ம வீடியோ நான் எல்லா வீடியோவும் பார்ப்பேன் ஜல்லிக்கட்டில் பொதுவாக.
ஆ
உங்கள் வீடியோலாம் நான் பார்த்துருக்கேன், நல்லாயிருக்கும்.
எங்கள் எங்கள் சேனல் பேர் சொல்லுங்கள்.
ஆ Kovai kombans.
ஐயா கரெக்டாக சொல்லிட்டாரு. ஆனால் இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேனே.
இல்லை இல்லையா கொடுக்கல.
ஆ
கடைசியாக எங்கே நம்ம கலவுல ஊத்தமா ஜெனி பிடிச்சதோட சரி, அதுக்கப்புறம் அவுக்கல.
ஆமாம்.
இந்த வருஷம் ரெடி பண்ண
இப்போ அந்த வீடியோ தான் என்னமோ day one day two day த்ரீன்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருக்காங்க.
இல்லை அது அப்புறம் பிடிச்சா போட்டு கொண்டதே. இந்த வருஷம் மாடு ரெடி பண்ணியாச்சு.
ஆ சரிண்ணே சரிண்ணே
இந்த வருஷம் போன வருஷத்தோட இந்த வருஷம் நல்லா பண்ணோம். இந்த வருஷம் விளையாண்டுருவோம்.
சரிண்ணே சரி. ஆனால் மாடு அப்படியே ஃபிட்னஸ் மட்டும் மாறாமல் அப்படியே இருக்கு.
ம் மாடு முன்னாடி உடம்பு கொஞ்சம் கம்மி, உடம்புலாம் ஏற்றி நல்லா உருட்டி வச்சாச்சு.
ஆ ஆ
மாடு இந்த தடவை விளையாடுது.
சரிண்ணே.
இப்போ என்ன தச்சங்குறிச்சி வைப்போம், அப்படி இல்லைன்னா இப்போ மொதல் வேடிக்கை எந்த வேடிக்கையில் அவுக்குறோமோ விளையாண்டுறோம் மாடு.
ஆ சரிண்ணே சரிண்ணே.
நம்ம தான் வைக்க போகிறோம். இது இப்போ புதுசாக எடுத்து வந்ததுயா.
ஆ ஆ நாட்டு மாடு குட்டை ரகமாண்ணே?
ம் நம்ம அந்த செங்கிப்பட்டி குட்டை இருக்குல்ல, அந்த சைட்லேருந்து எடுத்து வந்தது மாடு.
ஆ சரிண்ணே சரிண்ணே
அவனே பொறுத்துக்காண்டி வெயிட்டிங் மாடு விளையாட்டம் விளையாடும் நல்லா.
சரிண்ணே சரி. இந்த வருஷம் நீங்கள் எங்கண்ணே மாடு பிடிக்க இறங்குறீங்க?
நாலு இந்த வருஷம் நம்ம பாலமேட்டில் தான் இறங்கணும். உங்கள் ஊரில் தான் இறங்கலான்ட்டு இருக்கோம்.
சரி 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 வாங்க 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 பார்ப்போம்.
இந்த வருஷம் மதுரையில் தான் இறங்கணும். அதுவும் பாலமேட்டில் தான் இறங்கலான்ட்டு இருக்கேன்.
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
பாலமேட்டில் இறங்கிட்டு தான் அடுத்து எல்லா ஊர்லேயும்.
மொதல் வேடிக்கையே பாலமேடு.
ஃபஸ்ட்டு தச்சங்குறிச்சி மொதல் வேடிக்கை அதான் தச்சங்குறிச்சி நடக்குதா என்னன்னு தெரியல.
ஆ
நடந்துச்சுன்னா தச்சங்குறிச்சியில் போய் தலையை காட்டிட்டு வந்துடும்.
ஆ
அப்படி இல்லைன்னா பாலமேடு தான் ஃபர்ஸ்ட் பிடிக்கலான் இருக்கேன்.
வாங்க பாலமேடு. இந்த ட்ரிப்பு நம்மளே வந்து சேனல்ல வீடியோ மாற்றிதான் போடலாம்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
ஏன்னா அது ஃபோட்டோ எடுக்க எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கும் தெரியும். நீங்களும் ஃபோட்டோ எடுத்த ஒரு ஆள் தான்.
ஆமாம்மா, நம்மளும் ஃபோட்டோ எடுத்திருக்கோம், வீடியோ எடுத்திருக்கோம், எல்லா இதுலேயுமே இருந்து பார்த்துட்டு வந்துட்டோம்.
ஆ ஆ அதான் சரி.
எல்லாமே கஷ்டம்தான்.
அதனாலதான் நம்ம இனிமேல், ஏன்னா நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கோமா, நம்ம சொந்த ஊர் பாலமேடு, கோயம்புத்தூர்ல இருக்கோம்.
ம் ம் ம்
ஆனா நம்ம ஒவ்வொரு ஜல்லிக்கட்டுக்கும் கோயம்புத்தூர்ல இருந்து வரோம். ஏன்னா நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப படிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது காலேஜை விட்டுட்டு வர முடியாது.
ம் நம்ம அதையும் பார்க்கணும், படிப்பையும் பார்க்கணும் ஒரு சைடு.
ம்
இது ஜல்லிக்கட்டும் ஒரு சைடு வச்சுக்க வேண்டியதுதான்.
ஆமா ஆமா
ஆனாலும் இருந்தாலும் படிப்பும் ஒரு சைடு வச்சுக்க வேண்டியது. ஏன்னா படிப்பு இருந்தால் தான் நம்ம ஜல்லிக்கட்டே நினச்சிக்கிட்டு ஏன்னா ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஃபீல்டில் இருப்போம், அவ்வளோதான்.
ஆமாண்ணே, அவ்வளோதான்.
வச்சுக்க வேண்டியதான் ஜல்லிக்கட்டு எல்லாம் ஒரு இதாக. அதனால படிப்பு விட்டுற கூடாது. டென்த்தெல்லாம் ஃபெயில் ஆகிட்டேன் நான்.
ஆ ஆ ஆ
திரும்ப அப்புறம் பாஸ் ஆகிட்டு அட்டம் அடிச்சு ஜல்லிக்கட்டு போனதுனால தான் ஃபெயிலு.
ஆ
அப்புறம் பாஸ் ஆகிடுச்சு, ஒரு டிகிரியை முடிச்சு இப்போ அடுத்த டிகிரியை முடிச்சு வச்சு உட்காந்துருக்கோம் நம்மளே சத்தம் பண்ண.
ஆ
இன்னும் என்ன பண்ணுறது, வேலைக்கு போகிறது இல்லை.
சரி. அதே அதான் எந்த ஒரு ஃபீல்டாக இருந்தாலுமே ஒரு அஞ்சு வருஷம் கொடி கட்டி பறக்கலாம். அதுக்கு அடுத்து அடுத்த தலைமுறைன்னு இருக்கும்ல, அவங்களுக்கு நம்ம வழி விட்டுறணும்.
ம் அவ்வளோதான், யாராலையுமே முடியாது. நம்ம அவ்வளோதான் ஒரு லெவல் இப்போ வந்துட்டோமா, கொஞ்சம் ஓரளவுக்கு நேம் ஆயாச்சு.
ம் ம்
இருந்தாலும் இன்னும் நம்ம விடக்கூடாது. நல்லா நம்ம இன்னும் இருக்கு எக்கச்சக்கம், எல்லாத்தையும் பாட்டு.
ஆ
ஏன்னா இந்த வருஷம்லாம் ரொம்ப ஆடம்பரமாலாம் ஆடுறாங்க, நம்மளே தான் பார்த்துருப்போம் எத்தனை.
ஆ
அதனால இந்த வருஷம்லாம் வளைச்சி எல்லாத்தையும் ஒரு போடு போட்டுவிட்டு உட்காந்துருந்தேன்.
ஆ ஆ
அதுதான் பாலமேட்டில் இந்த வருஷம் இறங்குறதா
இறங்குங்க. பாலமேட்டில் எதை குறிக்கோளா வச்சு இறங்குறீங்க?
நம்ம எதுவும் குறிக்கோள் இல்லையா. ஏன்னா மதுரை கட்டையில இன்ன வரைக்கும் இறங்கி பிடிச்சது இல்லை.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதனால சரி நான் பார்த்ததுல சரி பாலமேட்டில் இறங்கி பிடிக்கலாம் அப்படின்னு.
சரிண்ணே.
இதான் தெரியுமே, நீங்க தான் பார்த்துருப்பீங்க கட்டி குளத்துல.
இது இந்த இந்த தூங்க முஞ்சியோட அண்ணனோ தம்பியோ?
கரெக்டா, அதே அதே தான்.
ஆ
ஒரு பிரச்சனை இல்லை, ஜாலியாக இருப்பாப்புல.
ஆ ஆ ஆ ஆ பரவாயில்லையே.
வருவார், சாப்பிடுவார், தூங்குவார், எந்த ஒரு தொல்லையும் இருக்காது.
ஒத்த கயத்துல தான் இருக்கா?
இல்லை இல்லை ரெண்டு கயிறு போட்டிருக்கு.
ம் ஒரு சைடு மட்டும் தான் இருக்க மாதிரி இருக்கே.
அந்த சைடு இதாக திரும்பி வச்சுக்கோ. இவ்வளோ நேரம் தூங்கி இருந்தப்போ தான் எந்திரிச்சிருக்கேன்.
ம் ஆ ஆ கட்டிக்குளத்துல சாலப்பாளையத்துல.
இதான் பார்க்க தான் இப்படி இருக்கா, உள்ள அங்கே அமைதியாக இருக்கு.
ஆ
வாடிக்குள்ள போனா நானே பார்த்தோன்னே என்னடா அது இப்படி இருக்கு, வந்தோடனே படுத்து கிடக்க என்னடா ரொம்ப இதாக இருக்கேன்னு பார்த்தேன்.
ஆ
அப்புறம் தான் வந்தாங்க ஐயோ. ஆனால் நல்லா இதான்.
சாலப்பாளையத்துல பார்த்தேன். நான் கட்டிக்குளத்துல நல்லா இருந்துச்சு.
இது வந்து Nanda two point zero.
ஆ Nanda two point zero. ஆமா ஆமா ஆமா, இப்போ கேள்விப்பட்டேன்.
ம் நந்தாவோட இது சின்னது. அந்த பொண்ணு பார்த்தோம்ல அங்கிட்ட.
அங்க நிக்கிறது.
ஆ இப்போ புதுசாக எடுத்து வந்தோம்ல, ஆ நந்தா த்ரீ.
ஆ ஆ சரிண்ணே சரிண்ணே.
அது ஃபஸ்ட்டு, இது செகண்டு, அது தேர்ட்.
உன்னை வச்சு அப்படியே உருவாக்குறதே.
ம் ஆமாம், ஏன்னா எல்லாமே ஒரே மாதிரி தான். இப்போ நந்தா அது எல்லாமே இது அது எல்லாமே ஒரே மாதிரி.
ஆ சொன்னாங்க, என்கிட்ட சொன்னாங்க. எதுண்ணே இதா?
இல்லை அது அது இது ரெண்டு, அது மூணு.
சரிண்ணே சரிண்ணே. இது
இதுதான் நான் பார்த்துருப்பேன் இந்த ஊர்ச்சேரி வடத்துல கட்டியிருந்தோம்ல, சும்மா வடத்துல சும்மா கட்டி பார்த்தோம், ரெடி பண்ணி நல்லா தான் பண்ணுச்சு.
ஊர்ச்சேரி வடத்துலையா? ஆ ஆ மாடு நல்லா அழகா இருக்கேனே.
அதனால சரி, அதனால வாடி உனக்குலாம் தெரிய மாட்டேங்குது.
மாடு சாரி செய்யுமா? தொட்டு பார்க்கலாமா?
நான் அதெல்லாம் போகலாம்.
வாங்க, நீங்க வாங்க, நம்ம தொட்டுருவோம்.
என்ன கொஞ்சம் கொஞ்சம் மறந்து பிடிப்பாப்புல.
ஏய் ஏய், அதனாலதான் உங்களை பழக்கமான ஆளை கூப்பிடுவோன்னு.
வடத்துக்கு வடத்துல போட்டோம், செட் ஆகல.
ம் ஆ
சரி இதுதான் திரும்பி கள்ளக்குடியில நம்ம மாடு, நம்ம கும்பளிச்சேரி, நம்ம அரியலூர் சைடு உள்ள இது கள்ளக்குடியில நம்ம கள்ளக்குடியில கார் வாங்கினச்சுல இந்த மாடு தான் அது.
ஆ ஆ இந்த ஆ ம் ஆ சரிண்ணே.
நம்ம ஏரியா மாடு, நம்ம ஜெயோட சைடு மாடு உம்பளிச்சேரி. நாலு கால் வெள்ளை, நெத்தி வெள்ளை. இது பார்த்தாலே பார்க்க சொல்லுவேன் நம்ம ஏரியா மாடு.
ஆ ஆ இந்த இன்னொரு மாடு ஒன்று இருந்துச்சு, இந்த கையை ஓட்ட போட்ட மாதிரி ஒரு மாடு.
அந்த மாடு வந்து எங்கடா கட்டி போட்டோம்?
மர
வளர்க்குறதுக்கு இன்னொரு பையன்கிட்ட கொடுத்து வச்சிருக்கோம். சூரியூர்ல. ஆமா, சிவா பையன்ட்ட இருக்கு, சூரிய சிவாட்ட.
சூரிய சிவா அந்த அண்ணன்ட்ட கிடக்கோ?
ஆமா, அவன் கொஞ்சம் நான் கொண்டு போய் வளர்க்குறேன்னு சொல்லுவான், அவன்கிட்ட கொடுத்தாச்சு.
சரிண்ணே சரி.
இதுதான் அப்பையிலேருந்து இருக்கு கிருஷ்ணா.
ஆ கிருஷ்ணா. ஐயோ மூஞ்சி தெரியல, நான் அதை தான் இதான் கிருஷ்ணான்னு நினைச்சிட்டேன்.
ம் இது அப்பையிலேருந்து இருக்கான் புள்ள.
சரி அவ்வளோதான்.
ஆனா செல்ல புள்ள இவர்தான். இது தெரியும், இது வாங்கினதுதான்.
இது வந்து புளிச்சாரை. ஈ
அதேதான் அதேதான் இது வாங்கினது. நம்ம அந்த ஆ கண்டு புளிச்சாரை.
இது வாங்கின கண்டு. ஆ ஆ கொம்பு மான் கொம்பு மாதிரி இருக்கே.
நல்ல வேளை இதோட இனமே இல்லை. புளிச்சாரை வர்க்கமே இப்படிதான் இருக்கும்.
ஆ
இப்பெல்லாம் இதுதான் கிடைக்க மாட்டேது, எங்கேயுமே இல்லை புளிச்சாரை.
ம் ம்
இப்போ நம்மளே ஒரு கண்ணு குட்டி வாங்கினா கூட வாங்க முடியாது, கண்டு கண்டு கூட இறக்க முடியாது.
ம்
ஏன்னா புளிச்சாரை வர்க்கமே அழிஞ்சு போச்சு.
ம் இப்போ இது எத்தனை பல்லு இருக்கும்?
இது என்ன எத்தனை பல்லு? ஆறு பல்லு, ஆறு பல்லு இருக்கும்.
ஆறு பல்லு தானா? ஈரோடு, அந்த ஈரோட்டில் வாங்குச்சு.
ஈரோடு அதேதான்.
அதுக்கப்புறம் ஒரு வருஷம் வந்து மாடை பிடிச்சா
இதே திரும்ப கொண்டு போய் அவுத்துருக்கோம். நம்ம கோயம்புத்தூர்ல இடம் அவுத்தது. இதை கோயம்புத்தூர்ல அவுத்தா கால் கொஞ்சம் இதாயிடுச்சு, அதனால வச்சிருக்கோம்.
ஆ இந்த இந்த காலானி.
ம் ஆமாம், கால் இப்படி இருக்கும், அப்படியே வச்சாச்சு.
ம் சரி சரி.
இதான் நம்மளுக்கு புதுசு.
இது புது வரவு காங்கயம்.
ம் வெள்ளை, நம்ம கரூர் வெள்ளை மாதிரி இது ஒரு வெள்ளை.
அதே அதே. ஆனால் கரூர் வெள்ளைய காட்டிலும் கொஞ்சம் மாடு பெரிய மாடா இருக்கு.
மாடு பெரிய மாடு, அது கொம்பு பெருசு.
காங்கயம் டைப்புங்கனாலே
இதுக்கு இது மாடே
மாடே பெரிய மாடு. சொல்லப்போனா அந்த நம்ம அங்க பார்த்த காங்கயத்தை வந்து வெள்ளையில பார்த்தா எப்படி இருக்குமோ.
இத்தனைக்கு இது கண்டு தான். இது ஆறு பல்லு தான் இருக்கும்.
ஆறு பல்லு தானா?
ஆமா, இது கண்டு தான்.
பரவாயில்லையப்பா. இங்க நம்ம நம்ம அவசரத்துக்கு இருக்கே.
ஆ இல்லை இல்லை, அதில் எதுவும் பண்ணாது.
எரியுமானே? நம்ம அவசரத்துக்கு இருக்கே.
<laughs> உங்க உயரம் இருக்கு, என்னை விட கூட இருக்கு.
அதே ஏன் ஏன் பார்த்தீங்கன்னா திம்மலோட சேர்த்தோன்னா எனக்கு மேலதான் இருக்கு.
ம் அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாதே. பாப்போம், அடுத்த வருஷம் தான் அவுக்கணும் அதை.
பார்ப்போம் பார்ப்போம்.
இது சும்மா அழகுக்காண்டி வாங்கி போட்டுருக்கேன். ம் இது அவுக்குற மாதிரிலாம் இல்லை.
இதான் அவுப்பீங்களா? ஆ
எப்படி வந்தோன்னே இப்போ பார்த்தோன்னே தெரியுதா, ஒயிட் கலர்ல நல்லா தோரணையா இருக்கா, அதனால வச்சிருக்குது.
ம் ம்
பார்க்க வேண்டியதான், அவுத்து பார்த்துட வேண்டியதான் எல்லாத்தையும்.
அவ்வளோதான்.
ம் இதான் தெரியும் உங்களுக்கு, சொல்லவே சொல்லல.
இந்தா சாக்லேட். ஆ ஆ இது க பெரவாடியில சேட்டை தானே.
ஆமாம்மா.
இந்த நம்மகிட்ட ஒரு மாடு இருக்கு அதிரான்னு சொல்லி, அதுவும் அச்சசல இதே மாதிரி தான்.
ம்
இதுவும் நாட்டுக்குட்டை, அதுவும் நாட்டுக்குட்டை.
ம்
அதுவும் மூணு கயிறு நாலு கயிறு வாங்கிரும்.
இதுவும் அப்படிதான்.
எப்படி மூ இதை வந்து வடிவேலனே முன்னாடி நின்று மூக்கை பிடிச்சிக்கிறாப்புல. அதை வந்து மூக்கே தொட விடாது.
<laughs> ம் அதான்.
யாருனாலும் தூக்கி எறிஞ்சிட்டு. ஆனா பாங்க மாட்டோம் பாலமேட்டில் ஊத்தோம் பார்த்தா யாரையும் இந்த முன்னாடி கயிறை மட்டும் பிடிக்க முடியல.
ம்
தூக்கி தூக்கி அடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கு.
ம் ஆமா, நம்ம அந்த பொன்னணி பொன்னணி அம்மன் கோயில் மாதிரி இருக்குல்ல.
ஏன்னா ஏய்.
ஓய்.